அனைவருக்கும் வணக்கம். முதல் முதலாக அநேகமாக இலங்கையினுடைய வரலாற்றிலே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு சித்திரவதை நடக்கிறதாக ஊடகங்களுக்கு வந்து கருத்தை பகிர்ந்திருக்கின்றார். இந்த கருத்து உண்மையில் உண்மையாகவாக இருந்தால் உரிய தரப்பினர் மீது கடுமையாக விசாரணை நடத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு தண்டிக்கப்பட வேண்டும். தற்பொழுது ஒரு சிறந்த ஒரு ஜனாதிபதி இலங்கையில் பதவியேற்றிருக்கின்றார். நல்லிணக்கம், இனங்களுக்கான சமத்துவம் என்ற அடிப்படையில் அவர் பதவியேற்றிருக்கின்றார். ஊழல்வாதிகள், லஞ்சவாதிகள், இங்கு நடக்கின்ற கொலைகள், கொள்ளைகள், குற்றச் செயல்களை எல்லாத்தையும் தடுப்பதாக அவர் கூறி ஆட்சிப்பீடம் ஏறியிருக்கின்றார். ஆனாலும் அவர் ஆட்சிப்பீடம் ஏறிய பின்னரும் பல்வேறு குற்றச் செயற்கள் அரச தரப்பினரால், அதாவது இராணுவம், போலீஸு அப்படியானவர்களால் பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதாகத்தான் மக்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் சிறைச்சாலையில் சிறையில் அடைக்கப்பட்ட தன்னுடைய மனைவி ஆடைகள் நீக்கப்பட்டு நிர்வாணமாக்கப்பட்டு சிறை அதிகாரிகளால் சித்திரவதை செய்யப்பட்டதாக புகார் அளித்திருக்கின்றார். தனக்கு 4 பிள்ளைகள் என்று சொல்லியும் அது சம்பந்தமாக தாங்கள் அந்த தனக்கும் தன்னுடைய 4 பிள்ளைகள் மனைவிக்கும் பாதுகாப்பு தேவை, எனவே சிறைகளில் நடக்கின்ற மேலதிக சித்திரவதைகளை வெளியிட முடியாமல் இருப்பதாகவும் எதிர்காலத்தில் தங்களோட குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லியும் அவர் அச்சப்படுகின்றார். மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு சென்றும் எந்த பிரயோசனமும் இல்லை என்று சொல்லியும் அவர் மனித உரிமை ஆணைக்குழுவை நிராகரிக்கின்றார். இதைவிட தொடர்ச்சியாக தாங்கள் பல வருடங்களாக சித்திரவதைக்குள்ளாக்கப்படுவதாகவும் தாங்கள் தன்னுடைய மனைவி ஒரு கட்சிக்கு பொறுப்பாக இருக்கிறார் என்று சொல்லியும் அதனால் காழ்ப்புணர்ச்சி அடைந்த எதிரிகளால் உரிய அதிகாரிகள், அதாவது சகல இடத்தினுடைய அதிகாரிகளும் விலைக்கு வாங்கப்பட்டு தாங்கள் சித்திரவதைக்கு உட்படுத்தப்படுவதாகவும் இந்த இடத்துல புகார் தெரிவிக்கின்றார். பொது வெளியில் வந்து ஊடக வெளியில் வந்து இந்த கணவன் தன்னுடைய மனைவிக்கு நடந்த அட்டூழியங்களையும் ஆக்கிரமங்களையும் மிகுந்த வேதனையோடு கூறுகின்றார். உண்மையிலே இது உண்மையில் நடந்திருந்தால் அனைத்து மக்களும் வேதனைப்பட வேண்டும், வெட்கப்பட வேண்டும் இந்த அதிகாரிகளை நினைத்து. எனவே இவர் தற்போதைய ஜனாதிபதிக்கு உரிய அறிக்கைகளினூடாக, உரிய அறிவித்தல்களினூடாக, உரிய கடிதங்களினூடாக தகவல் அனுப்பியிருக்கின்றார். இதனை ஜனாதிபதி கருத்தில் கொள்வாரா என்பது எதிர்வரும் காலங்களில் தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. எனவே தன்னுடைய மனைவி தொடர்ந்தும் சிறையில் வாடிக்கொண்டிருப்பதாகவும் அங்கு மனித உரிமை அதிகாரிகள் சென்று பார்க்கின்ற போது அதை சிறை அதிகாரிகளால் மனைவி அவர்களை பார்க்க விரும்பவில்லை என்று சொல்லி பொய்யான கதைகளை கூறி மனித உரிமை ஆணைக்குழுவினரை திருப்பி விடுவதாகவும் கூறுகின்றார். உண்மையிலே இது ஒரு ஜனநாயக நாட்டிற்கு முற்றிலும் ஒரு சாபக்கேடான சம்பவமாக காணப்படுகின்றது. எனவே இப்படியான சம்பவங்களை உரிய அதிகாரிகள் உரிய நேரத்தில் விரைந்து உரிய குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து இவ்வாறான பெண்களை, அதாவது தமிழ் பெண்களையும் சிறையில் துன்புறுத்தப்படுகின்ற ஆண்களோ பெண்களோ யாவரையும் மீட்கப்பட வேண்டும் என்பது மனித நேயம் மிக்கவர்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகும். இந்த எதிர்பார்ப்புகளை இனிவரும் காலங்களில் பார்க்கலாமா பார்க்க முடியாதா என்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இது போன்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தாலும் அல்லது தொடர்ந்து எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தாலும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள், எமது காணொலிகளை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்குள் செல்வோம்.
இறை விடுத்ததன் விளைவாகவும் எங்களுடைய வாழ்க்கை திசை திரும்பியது. அனைவருக்கும் வணக்கம். கதிரவேல் தியாகராஜ் ஆகிய நான் இலங்கை குடிமகன் என்ற ரீதியிலே என்னுடைய மனைவி உதயகலா தியாகராஜ் அவர்கள் தற்போது யாழ்ப்பாண சிறைச்சாலையிலே தன்னுடைய தனக்கு சிறைச்சாலைகளில் இழைக்கப்பட்ட அநீதிகளை தடுத்து நிறுத்த கோரியும், அந்த அநீதிகளின் தாக்கத்தால ஒரு விரக்தி நிலையில இருந்தும், அந்த அநீதிகளுக்கு எதிராக போராடும் முகமாக கடந்த 7 நாட்களாக உண்ணாவிரதம் இருப்பதாக அறிந்ததன் நிமித்தம் கணவனாகிய நானும் எனது பிள்ளைகளும் அவரை மீட்டுக் கொள்ளும்படியாக, அவருக்கு உயிராபத்துக்கள் நடக்காதபடி இருக்கும்படியாக உரிய தரப்பினருக்கு தெரியப்படுத்தும் முகமாகவும் இந்த பொதுமக்களிடமிருந்து அதற்குரிய உதவி ஒத்தாசைகளை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் இந்த ஊடக மையத்துக்கு வந்திருக்கிறேன். இதற்கு வந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் எனது வணக்கங்கள். எனது மனைவி உதயகலா தியாகராஜ் அவர்கள் கடந்த 2022 பிற்பகுதி காலத்திலே மட்டக்களப்பு மாநகரத்தை மையப்படுத்தி சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு வந்தார். அதற்கான ஒத்துழைப்புகள் மிகுதியாக இருந்த காரணத்தினாலும் அவருடைய ஆதரவாளர், அவருடைய நண்பர்கள் கொடுத்த ஆலோசனைகளுக்கு அமையவும் அவர் அதை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றி சர்வ மக்கள் கட்சி என்ற பெயரில் அவர் ஒரு அரசியல் கட்சியை ஸ்தாபித்து நடத்தி வந்த நிலையில் அதன் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாத பிரதான அரசியல் கட்சி ஆட்கள் வந்து அவர்களை ஜனநாயகத்துக்கு புறம்பான முறையிலே, சட்டங்களுக்கு புறம்பான முறையிலே, ஒரு இல்லீகலான வழிகளிலே அவரை சீண்டி வந்த நிலையில், ஆனாலும் அவர் தன்னுடைய பொறுமையை காத்து அந்த கட்சியை முன்னேற்றகரமாக நடத்தி வந்தார். அதன் ஒரு வளர்ச்சி போக்காக கடந்த 2023ஆம் ஆண்டு வந்து நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே சர்வ மக்கள் கட்சி சார்பாக மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் வேட்பாளராக களமிறங்கினார். பின்னர் அதற்காக நிறைய வரவேற்பு, நிறைய ஆதரவு அந்த இடத்திலே இருந்தது. அதற்கு மேலதிகமாக பல்வேறு நாட்டு சூழல்கள் காரணமாக அந்த தேர்தல் நடக்கவில்லை. அப்படி இருந்தும் தன்னுடைய அரசியல் செயற்பாடுகளை பிறகு கல்லடியிலே ஒரு அந்த கட்சி முதலாவது மாநாட்டை நடத்தியிருந்தார். இவ்வளவுத்துக்கும் அவர் அந்த சர்வ மக்கள் கட்சி இந்த ஜாப்புல, அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு புதிய அரசியலை, இதை சுருக்கமாக சொல்ல போனால் தற்போதைய எங்கள் மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுடைய கொள்கை கொப்பான கொள்கை அன்றைக்கு எல்லோருக்கும் சமத்துவம், எல்லோரும் அரசியலை சுத்தமாக செய்யணும் என்ற அடிப்படையில் எந்த ஒரு தன்னிச்சையாக தானாக பப்ளிசிட்டியை எதிர்பார்க்காமல் இயல்பாகவே மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த காரியங்களை செய்திருந்தார். அதற்கு நிறைய அந்த மாநாட்டிலே ஒரு கிட்டத்தட்ட 20,000 மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதற்கான ஒழுங்கமைப்பையும் தானே நேர்த்தியாக செய்து முடித்திருந்தார். அப்ப இந்த வெற்றியை பொறுக்க முடியாத அந்த நாட்களிலே இருந்த அரசியல்வாதிகள் நேரடியாக தாக்குதலை நடத்தாமல் அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்தும் முகமாக உதயகலா அவருடைய கணவராகிய என்னையும் எங்களுடைய 4 பிள்ளைகளையும் தாக்குதலுக்குள்ளாக்கினார்கள். தங்களுடைய பினாமி பேஸ்புக் சமூக வலைத்தள ஊடகங்கள் ஊடாகவும் எங்களுடைய தனிப்பட்ட காரியங்களை எடுத்து விளம்பியது நூடாகவும் பல்வேறுபட்ட தொந்தரவுகள் உயிரச்சுறுத்தல்களை விடுத்ததன் விளைவாகவும் எங்களுடைய வாழ்க்கை திசை திரும்பியது. அந்த கால பகுதியிலே என்னுடைய மனைவி வந்து கொஞ்சம் பொறுமையை இழந்து ஒரு கட்டத்தில் அவங்களோட நேரடியாக வாக்குவாதப்பட வேண்டிய சூழல்களை சில பேர் அறிந்திருப்பீர்கள். அதன் விளைவாக சில வழக்குகளையும் எதிர்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே 2011ஆம் ஆண்டு எங்கள் மேலே, அதாவது எனது மனைவி மேலே இருந்த ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலே அந்த பிடியாணைக்கமைவாக இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்டார். அந்த கைதுக்கு முதல் ஒரு வாரம் என்று நினைக்கிறேன். அதுக்கு முன்னாக இப்படிப்பட்ட அரசியல் பழிவாங்கல் அராஜகங்களுக்கு எதிராக எனது மனைவியார் காத்தான்குடி போலீசாரில் உரிய சட்ட முறைப்படி முறைப்பாடுகளை செய்திருந்தார். அந்த முறைப்பாடுகள் எதுவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அதன் தொடர்ச்சியாக மூன்றாம் நாள் நினைக்கிறேன் மனைவி கைது செய்யப்பட்டு அந்த வழக்குக்காக சிறையில் அடைக்கப்படுகிறார். அந்த வழக்கிலே எனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. ஆனால் நான் கைது செய்யப்படவில்லை. அதை நான் இப்பொழுது புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அரசியல் பழிவாங்கலின் நிமித்தமாக எனது மனைவியே குறிவைக்கப்பட்டிருந்தார். எனினும் அந்த இங்கே உள்ள சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு நாங்கள் வழக்குகளை எதிர்கொள்ள நாங்கள் உறுதி எடுத்துக்கொண்டு அந்த வழக்கிலே எனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்ததன் விளைவாக நானும் அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு தன்னிச்சையாக நான் சுயமாக ஆஜரானேன். அதன் அடிப்படையில் அவர்கள் என்னை விளக்கமறியலில் வைத்தார்கள். இந்த காரியங்களை நாங்கள் வழக்குகளை சட்ட ரீதியாக எதிர்கொண்டிருக்கிற நிலையிலே இந்த அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சி நிரலுக்கூடாக அந்த நபர்கள் வந்து, அதாவது சிறைத்துறையிலையும் இருக்கிற அதாவது இல்லீகல் முறைமைகளை பயன்படுத்தி அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஓட்டைகளை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை அல்லது ஊழியர்களை மிஸ்யூஸ் பண்ணி எனது மனைவி மேலே தகாத துஷ்பிரயோகங்களை, அதாவது சிறைத்துறை நடைமுறைகளுக்கு ஒவ்வாத முறையிலே பல காரியங்களை செய்து வந்தார்கள். அவ்வாறு இருப்பினும் எனது மனைவி அவற்றையெல்லாம் சகித்து தன்னுடைய வழக்குகளை முடித்து வெளியில் வரணும் என்ற குறிக்கோள்களுடன் அதை சகித்து போன நிலையிலே இந்த பழிவாங்கலின் உச்சக்கட்டமாக கடந்த 7ஆம் மாதம் என்று நினைக்கிறேன், 7ஆம் மாதம் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலே எனது மனைவி சிறைச்சாலைக்குள் உள்ளே அதிகாரிகளால, சிறைச்சாலை அதிகாரிகளால இந்த சிறைச்சாலை உடுப்பை ஆக்களுக்கு முன்னால கலட்ட வச்சு மானபங்கப்படுத்தப்பட்டார். ஆனாலும் கடவுள் சித்தமாக அந்த வேளையிலே 6 மாதம் விளக்கமறியலில் இருந்த நான் பிணையில் விடுவிக்கப்பட்டு எனது மனைவியை பார்க்க சென்ற போது இந்த காரியம் அதுக்கு முதல் நாள், 2 நாளுக்கு முதல் நடந்திருக்கு. அப்ப நான் பார்க்க போன போது இந்த காரியத்தை நான் அழுது, எனக்கு இது ஒரு புது அனுபவம். அப்ப உடனடியாகவே நாங்கள் இந்த நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க கடப்பாடு இருக்கிறபடியால் நான் உடனடியாக அந்த சிறை அத்தியட்சரை தொடர்பு கொண்டு கேட்டபோது சாதாரண வளமையாக சொல்ற மாதிரி எல்லாரும் சொல்ற மாதிரி அவர் ஒரு மிரட்டல் பாணியில பல கதைகளை சொல்லி என்னை மிரட்டினார். நான் இருந்தும் என்னுடைய மனைவியை மீட்டுக் கொள்ளும்படியாக அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு மனைவியை ஆட்டுப்படுத்தி இல்லையம்மா இதை விடுங்க பாப்போம் வெளியில வந்து பார்க்கலாம் என்று சொல்லி அப்படி பல முயற்சிகளை எடுத்த போதும் அது கைகூடாத வரையில அவங்க ஒரு விரக்தி நிலைக்கு போய் ஒரு 23 நாட்கள் தொடர்ச்சியாக தனக்கு நீதி கோரி உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையிலே நான் உடனடியாகவே சட்டங்களுக்கு உட்பட்டு மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்திருந்தேன். அவர்கள் தங்களுடைய இதன்படி ஒரு ஸ்லோ மோஷன்ல வெறுமனே வாக்குமூலங்களை பதிவு செய்ததோடு விட்டுவிட்டார்கள். அப்ப இதன் தொடர்ச்சியாக நான் அடுத்த கட்டமாக மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே கொடுக்கப்பட்ட முறைப்பாடு அதன் தொடர்ச்சியாக இதுல ஒரு நல்ல சாதகமான விளைவுகள் இல்லாத பட்சத்திலே நான் மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு முறைப்படியாக ஒரு காரியங்களை விளங்க வைத்து எனது மனைவியை மீட்டுக் கொள்ளும்படியாக விசாரணை என்பதற்கு அப்பால முதற்கட்டம் அவங்க ஒரு விரக்தி போக்குல போய் தன்னுடைய நீதிக்காக நீதி கோரி 23 நாட்கள் தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டிருந்தாங்க. அதுல முதல் 3 நாட்கள் வந்து அந்த உடுப்பில்லாம அந்த நிலையில தான் சிறைச்சாலையில இருந்து ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்ப இதுக்கு பரிகாரமா நான் என்ன செய்யலாம் என்பதன் அடிப்படையில ஜனாதிபதிக்கு ஒரு விரிவான லெட்டரை அனுப்பியிருந்தேன். அப்ப அந்த நிலையிலே அவங்க பதில் கிடைக்க லேட் ஆகிற நிலையில அவங்க தொடர்ச்சியா 23 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஒரு கட்டத்துல ஜனாதிபதியிடமிருந்து எனக்கு ஒரு பதில் கிடைத்தது, இதை நாங்கள் பரிசீலிப்பதாக. அதே நேரம் சிறைச்சாலைக்குள்ளும் எனது மனைவியிடம் அதிகாரிகள் பேசியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அதனை பயன்படுத்தி எனது மனைவி அதை கைவிட்டார். உண்ணாவிரதத்தை கைவிட்டு தொடர்ந்து தனது வழக்கு காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்படி ஈடுபட்டு கொண்டிருந்த காலப்பகுதியிலே தேசத்திலே அரசியல் மாற்றங்கள், தலைமைத்துவ மாற்றங்கள் நடந்தது. அதே நேரம் நாங்களும் எங்களுடைய வழக்குகளை முடித்து நாங்களும் சாதாரண இலங்கை குடிமக்களாக வாழ முயற்சித்துக் கொண்டிருந்தோம். ஆனாலும் அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் மிச்ச சொச்சங்கள் மழைவிட்டு துவானம் போகலை என்ற மாதிரி அந்த தொந்தரவுகள் என் மனைவி மேலே தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. பிழையான பொய்க்கேசுகளை மட்டக்களப்பு மாநகரத்திலே மட்டக்களப்பை பேஸ் பண்ணி போட்டார்கள். அந்த கேசுகளை எதிர்கொண்டு முறியடித்து விடுதலை அடைந்தாங்க இந்த மனைவி. அப்ப அப்படியாக தொடர்ந்து டார்ச்சர் இருக்கிற நேரம் இந்த சிறைகளிலே இருக்கிற நிலைமை, அதாவது சிறைக்குள்ளாக தொடர்ந்தும் இந்த கேஸ்ல அவங்க தொடர்ந்து சிறைக்குள்ள இருக்க பல்வேறுபட்ட இல்லீகல், அதாவது நடைமுறைகளுக்கு புறம்பான முறையில தங்களோட அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணி அல்லது பிழையான ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த மனைவியோட கூட இருக்க இன்மேட்ஸை கலவரப்படுத்தி அவங்க மேல பொய்யான குற்றச்சாட்டுகளை இதன்றது அடிக்கடிக்கு போறது, கேவலப்படுத்துறது, அப்படியான சொல்ல முடியாத பல காரியங்களை இவர்கள் செய்தார்கள். இதன் உச்சக்கட்டமாக இதுல நான் யாரையும் குறித்து சொல்ல விரும்பவில்லை. யார் யார் அதை செய்தார்களோ அவர்களுக்குரிய உரிய மேலதிகாரிகள் அதை கவனத்தில் எடுக்கும்படியாக வேண்டுகிறேன். இந்த உச்சக்கட்டமாக ஒரு முறை யாழ்ப்பாண சிறைச்சாலையில அவங்க கூடுதலான அளவு கூடுமான அளவு தன்னைத்தானே சகிச்சு கொண்டுதான் போனாங்க. இந்த பல்லு கொதி வந்து அதுக்கு கடந்த அக்டோபர் மாதம் வந்து யாழ்ப்பாண பல பெரிய பெரிய தங்க மத்தியில யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போயிருந்தாங்க. அந்த நேரம் பல்லு புடுங்க விழிக்கிறேக அவங்களுக்கு பிக்ஸ் வளமையா மாறுது என்று சொன்னதால உடனே புடுங்கல. அப்ப டாக்டர் அட்வைஸ் பண்ணி விட்டா பிக்ஸுக்குரிய டாக்டரை பார்க்கணும்னு சொல்லி, அப்ப அதுக்கு பார்க்கணும்னு சொல்லி அப்ப அதை கூட்டிட்டு போயிட்டாங்க திருப்பி சிறைக்கு. அதுக்கு பிறகு இந்த வரையும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. ஹாஸ்பிட்டல் அந்த அலுவல் பார்க்க உதவி செய்யல. அதோட நான் பல அதிகாரிகளை தனிப்பட்ட முறையிலும் ஒபிஷியலாகவும் காய்ச்சிருக்கிறேன். அதை கவனம் எடுக்கல. அவ ஏன் இதை செய்யலைன்றதுக்கு இப்ப எங்களால அதை சொல்ல முடியல. ஆனா அதுக்கு நாங்க இது தான் காரணமா, அரசியல் பழிவாங்கல் தான் காரணமா இருக்கும் என்று சந்தேகம். உள்ளுக்கு என்ன நடக்குதுன்னு வெளியில தெரியாதபடி மிரட்டி எல்லோரும் வந்து பயப்படுற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் வச்சிருக்கிறாங்க. அது நிமித்தமா அதுல ஒரு கொலை முயற்சி நடக்கு. அதுக்கு பிறகு தொடர்ந்து இங்க திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு வந்தோடனே யாழ்ப்பாணத்துல பல்வேறுபட்ட அதாவது உள்ளான டார்ச்சர்கள் நடந்திருக்கு. நானும் சிறையில அதே சிறை இந்த யாழ்ப்பாண சிறையில 6 மாதம் பிறகு ஒரு 10 நாள் இருந்தபடியால் சிறைக்கு நடக்கிற விடயங்களை குறித்து தெளிவான ஒரு பார்வை எனக்கு இருக்கு. ஆனாலும் என்னால் அதை சகிச்சு போறேன்றதுக்காண்டி எனது மனைவி சகிச்சு போவாங்களா என்பது அது அவங்களுடைய தனிப்பட்ட விடயம். இப்ப நான் இந்த கடந்த ஒரு 7 நாட்களாக நானும் சிறையில் வைக்கப்பட்டேன் அந்த அதே வழக்கு தொடர்பாக. அந்த காலத்தில் எனது மனைவிக்கு நடந்த அசௌகரியங்களின் நிலைமை காரணமாக அவங்க 7 நாட்களாக தனக்கு நீதி கோரியும் இந்த விடயத்தை வந்திருக்கிற புதிய மேன்மேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தெரியப்படுத்தும் முகமாகவும் அவரிடமிருந்து சாதகமான பதில்கள் மாற்றங்கள் ஏற்படும் என்ற எண்ணத்திலும் உண்ணாவிரதம் இருப்பதாக நான் அறிந்தேன்.
அதன் விளைவாக ஏற்கனவே நானும் ஜெயிலில் இருந்தபடியா பீதாரிஞ்ச இந்த மகன் வந்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு யாழ்ப்பாண அலுவலகத்தில் முறைப்பாடு செய்திருந்தாங்க. அப்ப அவங்க பார்க்க போய்க்க அவங்களுக்கு விசிட்டுக்கு உரிய முறைப்படி அவங்களுக்கு அந்த தகுதி இருந்தும் அவங்க சிறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க, வைஃப் வந்து பார்க்க விரும்புறாங்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்றது அப்படியே ஏற்றுக்கொண்டு அவங்க வந்துட்டாங்க. பிறகு உள்ளுக்கு இருந்து வைஃப் கோல் எடுத்து, அதாவது 5 நிமிஷம் 15 நாளுக்கு ஒருக்கா கதைக்க கொடுப்பாங்க. அந்த நடைமுறையை பயன்படுத்தி வைஃப் மகனுக்கு கோல் எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்படி நான் சொல்லலை, நீங்க பார்க்க வாங்க பார்க்க, இவ்வளவு விஷயம் நடக்குது பார்க்க வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போதான் இவ ஒரு விழிப்புணர்வு அடைந்து வந்து போய் மனித உரிமைகள் ஆணைக்குழுல முறைப்பாடு கொடுக்க அவங்க போய் உள்ளுக்கு விசிட் பண்ணி பார்த்தது உடனே அடுத்த நாள் விசிட்டுக்கு அலோவ் பண்றாங்க. அப்ப இது சாதாரணமா எல்லாராலையும் புரிந்து கொள்ளக்கூடியது. அப்ப நடைமுறை இருக்கு. இவங்க இப்படியான அராஜகம், அதாவது தவிர்ப்புகள், அதாவது அவங்களோட இதுக்காக மிஸ்யூஸ் பண்ணி இவங்களை ஏதோ ஒரு வழியில அதாவது இல்லாம பண்ணணும் என்றதை நான் சந்தேகிக்கிறேன். அப்ப அதுக்கு அடுத்த கட்டமா நான் இந்த விடயங்கள் தொடர்பா வந்து தற்போதைய ஜனாதிபதி மேதகு அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு மீண்டுமாக நான் ஒரு கடிதம் மூலம் இதை தெரியப்படுத்தி இருக்கிறேன். இந்திய நாட்டிலே அதை கடிதத்தை அனுப்பி இருக்கிறேன் முழுமையான விவரங்களோட. ஆனா இப்ப வரையும் எனக்கு நான் கடைசியா கோர்ட்ஸ்ல என்னுடைய மனைவியை பார்த்ததுக்கு பிறகு நான் பார்க்கல, என்ன நிலைமை எது என்று எனக்கு தெரியாது. நான் இந்த என்னுடைய வாழ்க்கையில இது முதலாவது நாள் நான் இந்த ஊடகத்தை அணுகிறது, அதாவது என்னுடைய தனிப்பட்ட காரியத்துக்காக அல்லது ஒரு பொது, ஒருவேளை இதை பொது காரியம் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் நான் அறிஞ்ச வரையில இந்த ஆண்டுல யாழ்ப்பாண சிறைச்சாலையில கிட்டத்தட்ட 6000 சிறை கைதிகள் உள்ளுக்கு வந்து வெளியேறி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவரேஜ் 1000 பேர் வந்து உள்ளுக்கு இருக்கிறாங்க. இந்த 6000 பேர் சாதாரணமா யாழ்ப்பாண சிறைச்சாலையில மட்டும். அப்ப இலங்கை திருநாட்டுல எத்தனை பேர் இருப்பாங்கன்றதை நாங்கள் ஓரளவுக்கு தோராயமா கண்டுகொள்ளலாம். இவர்களை அனுபவிக்கிற கொடுமைகள், அதாவது அன்கம்ஃபர்டபுள் எல்லாமே சட்டத்துக்கு முரணான காரியம். இதுகள் எல்லாம் நீண்ட காலமாக ஊன்றி, அதாவது காலாகாலமாக காலம் தொட்டு நடக்கிற ஜனநாயக விரோத, சட்ட விரோத, மனித விரோத செயற்பாடுகள். ஓகே, இவற்றையெல்லாம் வெளிக்கொண்டு வராததுக்கு காரணம் நிறைய சிறைவாசி உள்ளுக்கு இருந்து வந்தவங்க தான் நிறைய கதை சொல்லுவாங்க. வைஃபோட இருந்தவங்க இப்படி நடந்துச்சு அக்காக்கு, இப்படி தங்களுக்கு நடந்துச்சு, ஆனா பயமா இருக்கு, இவங்க விரட்டுறாங்க, அவங்க விரட்டுறாங்க. ஆனா இதை நான் தனிப்பட்ட முறையில பெயர் சொல்லி குறிப்பிட முடியாது, அது தங்களுக்கு தெரிந்த விடயம். ஏண்டா என்னுடையதும் எனது பிள்ளைகளுடைய மனைவியுடைய பாதுகாப்பு காரியங்கள் இருக்கு. தற்சமயம்தான் அரசாங்க லெவல்ல மாற்றங்கள் உருவாகி இருக்கு. ஆனா அடிமட்ட லெவல்ல மாற்றங்கள் உருவாக வேண்டும். ஆனா இப்பொழுது அதாவது உருவாகி கொண்டிருக்கு. இப்ப நான் இப்ப இந்த காரியத்தை இந்த ஊடகத்துக்கு கொண்டு வந்த இந்த முதலாவது நோக்கம், எங்களுக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறாங்க. நாங்களும் ஏதோ ஒரு விதத்திலே இந்த யுத்த கால பகுதியில பல்வேறு காரணிகளால பாதிக்கப்பட்டு கடந்த 16 வருடங்களுக்கு மேலாக ஒரு இலங்கை குடிமக்கள் என்ற வகையில மிகவும் பாதிக்கப்பட்டு மீண்டுமாய் கடவுளின் உதவியோட நல்ல தாராளமான நல்ல பக்குவம் உள்ள மனிதர்கள் உதவியோட மீண்டு எங்களோட வாழ்க்கையை தொடர ஆரம்பிச்சிருக்கிறோம். அதால அவங்களுக்கு அவங்களோட உயிருக்கு ஏதாவது நடந்தா பிறகு நான் இப்படி ஒரு காரியத்தை சொல்லி சும்மா நாள சுப்பேத்துறதால இந்த பிரயோஜனம் இல்லை என்ற அடிப்படையில அதுக்கு முன்னேற்பாடா அவங்கள மீட்டுக் கொள்ளும்படியாக இந்த ஊடக நண்பர்களிடம் உதவி கோரியும் இந்த அதிகாரிகளுக்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கும்படியாக இந்த செய்தி போச்சேரணும் என்றதை கோரியும், அதற்கும் மேலாக எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அனுர குமார திசநாயக்க அவர்கள் எனது மனைவியுடைய காரியத்தை கரிசனை கொண்டு கேட்பதோடு கூட அதன் நிமித்தமாக இந்த சிறைகளிலே, இலங்கை சிறைச்சாலைகளிலே நடக்கிற காரியங்களை மறுசீரமைப்பு செய்யும்படியாகவும் இந்த இடத்திலே நான் தயவாக வேண்டுகோள் விடுக்கிறேன்.
அரசியல் ரீதியான ஒரு பழிவாங்கல் உட்படுபவராக சொன்ன போதிலும் நீங்கள் அவருடைய பெயர்களை குறிப்பிடவில்லை. ஏற்கனவே ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக பகிரங்கமாகவே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற நிலையில இந்த பின்னணி என்ன?
ஓகே, தனிப்பட்ட முறையிலே நான் சொல்வதானால் எனது அறிவுக்கும் எனது அனுபவங்களுக்கும் தெரிந்த முறையிலே நான் கருத்து கூறுவதாக இருந்தால் எனது மனைவி, நான் கணவன் என்ற அடிப்படை அலையில் இல்லாமல் எனது மனைவி ஒரு சக இலங்கை குடிமகள் என்ற ரீதியிலே அவங்களுடைய உற்சாகமும் ஆர்வமும் வந்து இலங்கை திருநாட்டிலே எல்லா மக்களும் சமமாக, அதாவது சோசலிசமாக எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்கிற, நான் இதை நேரம் கருதி சுருக்கமாக சொல்றேன். அது இந்த கோட்பாடு அவங்க தன்னுடைய கட்சிக்கான பாடல் இல்லை, ஒரு விஜயகாந்த் பாடல் என்று நினைக்கிறேன். எனக்கு சினிமாவில் ஆர்வம் இல்லை. அந்த பாடலூடாக அவங்க ஒரு சும்மா ஒரு வீடியோ கிளிப் மாதிரி வெளியிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். தந்த என்ன முயற்சி எடுத்தோ எல்லாரும் எல்லாம் சமமா, ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லை, சாதி மத பேதம் எதுவும் இல்லாம இருக்கணும் என்ற ஒரு உற்சாக மனப்பான்மையான தூய அரசியல். அதாவது அவங்க சொல்லுவாங்க வாக்கு போடுற அந்த அரசியல் கட்சியில நாங்க குடும்ப அரசியல் வேண்டாம் என்று வேண்டாம், எனக்கும் ஈடுபாடு இல்லை, நானும் பிள்ளைகளும் போறல. ஆனா ஒரு மனைவி என்ற ரீதியில சில காரியங்களை நாங்க ஒப்சர்வ் பண்ணுவோம். அப்ப அந்த ஒப்சர்வ் பண்ணினது அடிப்படையில நான் மனைவி என்று சொல்லல, அவங்க ஒரு கட்சி தலைவிய என்ற ரீதியில நான் இந்த பார்வை எப்படி இருக்குன்னா அவங்க சொல்லுவாங்க வாக்கு போடுறது மக்களின் உரிமை, அவங்களோட கொள்கையை வறுமை இல்லாத நாடு, நாட்டை வறுமை இல்லை, ஒரு நிமிஷம், வறுமை ஏற்ற நாடு வித்தியாசம்.
வறுமை இல்லாத நாடு அவங்களோட மோட்டோ, சர்வ மக்கள் கட்சியினுடைய மோட்டோ வறுமை இல்லாத நாடு. அதுக்கு அவங்க என்ன உள்ளார்ந்த ரீதியா சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் பசியாறினால் தான் தெளிந்த தீர்மானங்களை எடுக்க முடியும். அப்ப பசியாறினா தான் தெளிந்த தீர்மானம். அப்ப முதல் பசியாற்றுவோம், அவங்க அரசியல்ல சரியான தலைவர்களை தெரிவு செய்யட்டும், அது அவங்களோட உரிமை, தான் செய்ய வேண்டியது தான் செய்ய வேண்டும். அப்ப பப்ளிசிட்டி தனக்கு தேவையில்லை, இயல்பாவே விரும்பினா மக்கள் போடுவாங்க. அப்ப இந்த அரசியல் கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாத பழைய அரசியல் கட்சிகள், இந்த தலைவர்கள் தான் இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியை உண்டு பண்ணினதா நான் சந்தேகிக்கிறேன். அதிலும் குறிப்பாக ஒரு காரியத்தை குறித்து சந்தேகம், ஒரு தடவை முன்னாள் பிரதி அமைச்சர் சந்திர பிள்ளையான் எனப்படும் சந்திரகாந்தன் அவர்களை எனது மனைவி ஒரு கோவப்பட்டு அவருடைய அந்த பினாமி அக்கவுண்ட் சந்துரு என்பவர் எங்களை பற்றி கொச்சப்படுத்தி நியூஸ் போட்டது தொடர்பாக நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் வந்து ஆமா அதுதான் தண்டை அக்கவுண்ட் தான் என்று சொல்ற வீடியோவை அவரே வெளியிட்டு அதை வைரலாக்கி ஊடக மக்களுக்கு தெரியப்படுத்தியது விளைவாக நான் அதன் ஊடாக அறிஞ்சு கொண்டேன் அவர்தான் இந்த பழிவாங்கலை செய்கிறதாக என்னுடைய கருத்து. ஆனாலும் அது தொடர்பாக விசாரிக்க வேண்டிய கடப்பாடு வந்து இலங்கை இந்த சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்ட அதிகாரிகளுக்கு இருக்கிறது. அது தொடர்பாகத்தான் எனது மனைவியும் காத்தான்குடி போலீசில் முறைப்பாடு போட்டிருந்தார், ஜனாதிபதி செயலகத்தில் முறைப்பாடு போட்டிருந்தார். ஜனாதிபதி செயலகத்தில் போட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அந்த ஆரம்ப 2024 2023 பிற்பகுதி ஆரம்ப காலத்தில் பட்டிக்குலோ சர்வ மக்கள் கட்சி அலுவலகத்துக்கும் நாங்கள் தங்கியிருந்த வீட்டுக்கும் வந்து போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அது இன்று வரையும் தொடர்ந்து கொண்டு இருக்கா தெரியல. அந்த பாதுகாப்பு உரிய முறை சட்ட ரீதியாக போடப்பட்டிருந்தது. அப்ப அதைத்தான் நான் சந்தேகிக்க முடியுமே தவிர இதை ஆராய்ஞ்சு அறிய வேண்டிய கடப்பாடு இலங்கை அரசாங்கத்திற்கு. அதைத்தான் நான் 7ஆம் தேதி 7ஆம் மாதம் ஜனாதிபதிக்கும் லெட்டர்லையும் தெரியப்பட்டிருக்கின்றேன். இதுக்குரிய மோட்டிவ் என்னன்றதை நீங்க விசாரிச்சு இதன்றது மூலமா தான் இந்த டார்ச்சர்ல இருந்து எங்கட குடும்பத்தை இந்த மனைவியை விடுவிக்கலாம் என்று.